அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்முடைய சிம்மம் மற்றும் கடகராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை எப்போதும் காக்கும் என் முருகனே போற்றி. மனசுல உறுதியாக வச்சுக்கோங்க, உங்களுக்கு இனிமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாக நம்மளோட சிம்ம ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க ஒருத்தர்கிட்ட பழகும்போது இவங்க பழகக்கூடிய நபர் ரொம்ப படித்தவங்களா இல்லை படிக்காதவங்களா, ஏழையா இல்லை பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த பாகுபாடும் பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ரொம்ப அன்பா பழகுவாங்க. இவங்கங்க உண்மையிலேயே தெய்வ அருளும் ஒரு திடமான சிந்தனையும் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல குணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த உன்னதமான பொதுநல குணத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட என் அன்பிற்குரிய கடகராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் வேற ஏங்கம்மா காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெளிவாக புரியுதுங்க. கடகராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் அப்படியே மறார போகுது, மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனிமேல் தான் நிறைவேறப் போகுது. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. முக்கியமாக பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீங்கள் சந்திச்ச அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கைக்கே வந்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சிக்காம வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போனன உங்கள் சொந்த பந்தங்கள், உறவினர்கள், அவங்க எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வருவாங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் கடக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஜோதிட ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. குறிப்பாக 2026லிருந்து 2030 வரையிலான காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கிய கிரக யோகங்கள் என்ன, மனரீதியான சவால்கள் என்ன, முடிவெடுக்கிறதுல உங்களுக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்கள் என்ன, இதையெல்லாம் பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டுகள் ரொம்பவே நல்லதாக அமைய போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கான அந்த சனி தோஷத்தின் தாக்கம் முழுமையாக முடிவடைஞ்சிருச்சு. இப்போ சனி பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். இவர் உங்க வாழ்க்கைய இனிமேல்தான் நல்லபடியா மாற்றி அமைக்க போறாரு.
அதே போல வர்ற மே மாதம் 2026 ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு நிகழப்போகுது. தேவகுரு பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லப்படுற வியாழ பகவான் உங்க சொந்த ராசியான கடக ராசிக்குள்ளேயே நுழைய போறார். கடக ராசியில குரு பகவான் உச்சம் பெற போறாருங்க. கடக ராசியில குரு உச்சம் பெறுவது அபூர்வமான ஒன்று. குரு பகவான் லக்கணத்துல உச்சம் பெற்று அமரும்போது அங்க மகாபுருஷ யோகம் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான யோகம் உருவாகுது. இந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மனிதனை கூட மமா மனிதனாக மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. இது உங்களுடைய ஆளுமை திறன், உங்க ஆரோக்கியம், உங்க அறிவுத்திறன் எல்லாத்தையுமே சிகரத்துக்கு கொண்டு போகும். தற்போது ராகு பகவான் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இது கொஞ்சம் கவலைக்குரிய விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற காலங்களில் ராகு பகவான் 7ஆம், 6ஆம் மற்றும் 5ஆம் இடங்களுக்கு பெயர்ச்சியாக போறாரு. ராகுவோட இந்த பெயர்ச்சி அடுத்து வர்ற 54 மாதங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பலனையும் தராதுங்க.
குறிப்பாக ராகு 6ஆம் இடத்துக்கு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஜெயமாக அமையும். சனி பகவான் உங்களுக்கு உகந்த வேலையை தருவார். குரு பகவான் உங்களுக்கு அறிவையும் கௌரவத்தையும் அள்ளி தருவார். ராகு பகவான் உங்களை எதிரிகளிடமிருந்து ஒரு கவசம் போல காப்பார். உண்மையை சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் 2026ஆம் ஆண்டு ஒரு பொற்காலமாக அமையப்போகுதுங்க. 2026இல் உச்சம் பெற்ற குரு உங்களுடைய முதல் இடத்திற்கு வரும்போது நீங்களே ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ள உணருவீங்க. கடந்த சில வருஷங்களா உங்கள் தன்னம்பிக்கை ரொம்பவே குறைஞ்சிருக்கலாம். ஐயோ, மக்கள் நம்மளை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இப்போ மாறப்போகுது.
குரு பகவான் உங்களுக்கு திக்வலம் தருவார். இனி உங்க முகத்துல ஒரு தனி தேஜஸ் இருக்கும், ஒரு தனி வசீகரம் இருக்கும். சனியின் தாக்கத்தால இது நாள் வரைக்கும் பாதிக்கப்பட்ட உங்க ஆரோக்கியம் இப்போ ஆச்சரியப்படுற அளவுக்கு அற்புதமா குணமாக தொடங்கும். நீங்க உங்களை ரொம்ப எனர்ஜியா, ஆற்றல் மிக்கவரா, ரொம்ப நேர்மையானவரா உணருவீங்க.
சனி பகவான் மீனம் ராசியில உங்களுடைய 9ஆம் இடத்துல இருப்பாரு. இந்த காலகட்டம் ரொம்ப நிதானமா அதே சமயம் உறுதியா இருக்கும். குருவோட 9வது பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்தின் மீது விழுது. அங்க ஏற்கனவே சனி பகவான் அமர்ந்திருக்காரு. ஜோதிட ரீதியா இத தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் உங்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை தேடித்தரும். நீங்க ஒருவேளை வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டாலோ, உயர்கல்விக்காக முயற்சி செஞ்சாலோ, இல்லை ஒரு சரியான குருவை தேடிட்டு இருந்தாலோ, இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். குறிப்பா கற்பித்தல், சட்டம், ஆலோசனை வழங்குதல், ஆன்மீகத்துறை இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களோட புகழ் 8 திக்கும் பரவும். 2026 முதல் 2027 வரை குருவின் 7வது பார்வை உங்களுடைய 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தின் மீது விழுது. அதனால நீங்க ஒருவேளை திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா மே 2026 மே 2027 உங்களுக்கு கெட்டி மேளம் கொட்டுறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் ஏதோ ஒரு வரன் கிடையாது, ரொம்ப நல்ல பண்புகள் கொண்ட உயர்ந்த குணங்கள் கொண்ட ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும்.
2026லிருந்து 2030 வரையிலான இந்த காலம் குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப முக்கியமான காலம். இது வெறும் மாற்றத்திற்கான காலம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய கௌரவத்தை தேடித்தரப்போகிற காலம். மே 2026 தேவகுரு உங்கள் லக்னத்தில் உச்சம் பெறும்போது உங்கள் அந்தஸ்தில் ஒரு பெரிய உயர்வு வரும். உங்கள் புத்திசாலித்தனத்தை உங்கள் குடும்பமே ஏற்றுக்கும். வீட்டில் எந்த பெரிய முடிவாக இருந்தாலும் உங்கள் சம்மதம் இல்லாமல் நடக்காதுங்க. நீங்கள் வீட்டின் உள்துறை அமைச்சரவையில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிற மாதிரி உணர முடியும். 2027 குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போகும்போது உங்கள் கைகளில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பொருளாதார வலிமை உண்டாகும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் அல்லது வேலையை தொடங்கணும்னு நினச்சா இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. ஆனால் ஒரு சின்ன விஷயம், டிசம்பர் 2026லேருந்து 2028 வரைக்கும் ராகு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கும்போது கணவர் அல்லது வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதம் வரலாம். இந்த நேரத்தில் மௌனம் மற்றும் பொறுமை இது ரெண்டுமே தான் உங்களுக்கான ஆயுதம்.
ராகுவோட அந்த மாயை உங்கள் வீட்டு நிம்மதியை கெடுக்காம நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
2027லேருந்து 2028 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு காசு மழை பொழிகிற ஆண்டாக இருக்க போகுது. இந்த நேரத்தில் குரு பகவான் உங்கள் ரெண்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு இதையெல்லாம் குறிக்கும். உங்கள் பேச்சில் ஒரு அதிகாரம் இருக்கும், ஒரு கணம் இருக்கும். மக்கள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. நீங்கள் சேல்ஸ், மார்க்கெட்டிங் அல்லது ஒரு பேச்சாளராக இருந்தால் இந்த காலத்தில் நிறைய லாபம் சம்பாதிப்பீங்க. குடும்பத்தில் சொத்து தகராறு இருந்தால் கூட குருவோட அருளால் அது தீர்க்கப்பட்டு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். டிசம்பர் 26லேருந்து ஜூன் 2028 வரைக்கும் ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு முரண்பாடான நிலை தான். ஏன்னா ஒரு பக்கம் குரு பகவான் பணத்தை தாராளமாக கொடுப்பாரு, ஆனால் மறுபக்கம் ராகு பகவான் உறவுகளில் ஒரு சந்தேகத்தை உருவாக்குவார். இந்த ஏழாம் இடத்து ராகு உங்களை ஒரு சிறந்த வியாபாரியாக மாற்றும். நீங்கள் உங்கள் பிஸ்னஸை பெருசாக விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. புதிய சவால்களை எதிர்கொள்ள துணிவீங்க. இந்த நேரத்தில் மட்டும் உங்கள் ஈகோவை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு செயல்படணும். ஜூன் 3, 2027 அன்னைக்கு சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடமான மேஷ ராசிக்குள்ள நுழையிறாரு. 2028லேருந்து அங்கே அவர் முழுமையாக செயல்படுவார். மேஷத்தில் சனி நீச்சம் அடைஞ்சாலும் கடகராசிக்காரர்களுக்கு அவர் ராஜயோக காரகனா மாறிடுவார். 2028 முதல் 2030 வரைக்கும் உங்கள் வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழிலில் பல மடங்கு லாபம் வரும். மொத்தத்தில் குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் நிலச்சிருக்கும். உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறி உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக மாறப்போகுதுங்க. இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இல்லை பிடிச்சவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கிறவங்களா? யோசிச்சு பாருங்க. இவங்க யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல், மனக்கவலை இல்லாமல் ராத்திரியில் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலைக்கோ கண்ணீருக்கோ துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்கள் மனசில் பாரமாக இருந்த எல்லா கவலைகளும் இனி அப்படியே காணாமல் போக போகுது. நீங்கள் ரொம்ப சந்தோஷமான, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ போய்க்கீங்க.
உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரந்தரமாக நிலச்சிருக்க போகுது. ஜோதிட சாஸ்திரத்தில் நாலாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட கடகராசி. கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், அப்புறம் ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான சந்திர பகவான். உங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் 30 டிக். கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் ராசிக்காரங்க. கடகராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு உயர்ந்த லட்சியத்தோடு இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுறதுலையும் எந்த வேலையையும் திறமையோடு செஞ்சு முடிக்கிறதுலையும் நீங்கள் கில்லாடிங்க. மற்றவங்க இது நம்மால் முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகாக பிளான் பண்ணி அதை வெற்றிகரமாக முடிச்சு காட்டுற ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு.
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணால் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறத முழுமையாக நம்புகிறவங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு நெருக்கமான உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துட்டா முதல் ஆளாக ஓடி போய் உதவி செய்வீங்க. அதுதான் உங்களோட ஸ்பெஷாலிட்டி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.